பஞ்சகவ்யம் பேர். இப்போ எதுவுமே இருக்கிறது எதுவுமே நல்லா இருக்கிறதுனால பால் தயிர் விட்டு மந்திர ரூபமாக ஆவணம் பண்ணி சாப்பிட்றோம். எதுக்கு நம்ம சாப்பிட்றோம் பார்த்தீங்கன்னா, உடம்பு மேலோட்டம் சுத்தி ஆனாலும் உள்ள ஆத்மாவும் சுத்தி ஆகிறதாக ஐதீகம். அதனால் அந்த பஞ்சகவ்யங்கள் சாப்பிட்றோம். இதெல்லாம் நம்ம பண்ணி முடித்தோடனே ஹோமங்கள் பண்ண போகிறோம். ஒரு வருஷ காலம் நம்ம வீட்டில் வந்து மணி அடிக்காமல் தேங்காய் உடைக்காமல் சாமி கும்பிட்டுருப்போம். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டிலேருந்து மணி அடித்து தேங்காய் உடைச்சி சாமி கும்பிட்றதுனால எந்த தோஷமும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நவக்கிரக சாந்தி ஹோமம் பண்ணி பித்ரு யஜ்யம்னு சொல்லி அவளுக்கு தேவையான ஹோமங்கள். நீ பூமியில் இருந்த வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் கேட்பாங்க, உன்னோட வாழ்ந்த வாழ்க்கைக்கு என்னடா அர்த்தம்னு கேட்பாங்க. இதான் அர்த்தம். இப்போ உக்காந்துருக்காங்களே இதுதான் அர்த்தம். ஒரு மனுஷனோட வாழ்க்கையோட அர்த்தம் இதுதான். அப்பா இருக்கச்சே நம்ம என்னதான் நம்ம உட்கார வச்சு நம்ம தங்க தட்டிலே தாங்கி இருந்தால் கூட சரி, இறந்து போனப்புறம் ஒரு விஷயம் பண்ணணும். என்னடா இதுனா இதுதான், இந்த ஒரு விஷயம்தான். அதனால் அவளுக்கு வந்து இந்த யஜ்யங்கள் பண்ணி அவங்களுக்கு தேவையானது அந்த எள்ளு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம போட்டு இந்த ஹோமங்கள் பண்ண போகிறோம். எங்கள் அப்பா வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வந்திருக்காராம், பார்த்துருக்கீங்களா? நான் ரெண்டரை மணிக்கே பார்த்துட்டேன்.
ம்.
எப்படான்னு பார்த்தீங்கன்னா மூணு ரூபமாக வருவாங்க.
நேத்து நேத்தே பார்த்துச்சு அவங்க அப்பாவை.
முதல் ரூபம் பிராமணன் மூலியமாக சொல்லுவான். ஒரு பிராமணன் வந்து வீட்டுக்குள்ளே வந்தாவே அப்பா வந்து போகிறதாக ஐதீகம்னு சொல்லுவான்.
ம்.
ரெண்டாவது ரூபம் பார்த்தீங்கன்னா பிண்ட ரூபமாக, அதாவது ஒரு உருட்டி வைக்கிற அளவு தான். ஒரு பிண்ட எள்ளு உருண்டை சைஸ் தான் ஒரு பிண்ட ரூபமாக வச்சு சாமி கும்பிடுவார். இந்த காலத்துல தான் ஃபோட்டோ படத்திறப்பு விழாலாம், அந்த காலத்தில் அது கிடையாது. மனுஷனே பிண்டம் என்பான்வான். ஏன்டா அந்த அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா மனுஷனின் ஆரம்ப காலம், இப்போலாம் ஸ்கேன் எடுத்து பார்த்தா தெரிஞ்சிடும், அப்போல்லாம் அது கூட கிடையாது. மனுஷனின் ஆரம்ப காலம் பார்த்தீங்கன்னா ஒரு எள்ளு உருண்டை சைஸ் தான். அதனால் பிண்ட ரூபமாக வச்சு சாமி கும்பிடுவாங்க. அதனால் பிண்ட ரூபமாக நம்ம சாமி கும்பிடுறோம். அதே மாதிரி மூணாவது ரூபம் என்னன்னு பார்த்தீங்கன்னா காக்கா. ஒரு கேள்வி கேட்கலாம், என்ன சுவாமி நீங்கள் காக்கான்னு சொல்கிறீங்க, எங்கள் அப்பா இறந்து ஒரு வருஷம் காலம் ஆகுது, அந்த காக்கா ஒரு நாலு வருஷம் காக்கா இருக்கும், அஞ்சு வருஷம் காக்கா இருக்கும், அது எப்படி எங்கள் அப்பாவுக்கு போய் சேரும்னு கேட்கலாம். காக்காவுக்கு ஒரு நல்லா குணாதிசயம் இருக்குது. காக்கா குளிக்காமல் சாதம் எடுக்காது. காக்கா ஒரு காக்கா மட்டும் வந்து சாப்பிடாது, ஒரு நாலு காக்கா சேர்த்து வச்சு தான் சாப்பிடும். தான் சாப்பிட்டு முடிச்சுன்னா தான் குஞ்சுக்கு எடுத்துன்னு போகுமா. நம்ம பூமியிலேருந்து ஓர் படை உயிர் படை பதப்படை மெதப்படை ஊர் ஒன்றுன்னு சொல்லிட்டு எண்பத்தி நாலு லட்சம் ஜீவராசிகள் கண்ணுக்கு தெரிஞ்சு கண்ணுக்கு தெரியாமல் இல்லை ஏதாவது ஒரு ரூபமாக அப்பாவுக்கு மறுஜென்மம் கிடச்சிருந்தால் அந்த சாதமானது அவங்களுக்கு போய் சேர்றதாக இது. அதனால தான் அந்த காலத்தையும் இந்த காலத்து இருக்கும் இலை போட்டு சாமி கும்பிட்டாங்கன்னா ஒரு புடி எடுத்துன்னு போய் காக்காவுக்கு வைப்பாங்க. இன்னும் இன்னும் பெரியவங்களாம் இன்னும் வயசானவங்களாம் இருந்தால் பார்த்தீங்கன்னா தான் இலையிலேருந்து சாதத்தை எடுத்துன்னு போய் வைப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பண்ணுறோம். அப்போ வந்து நம்ம இன்னைக்கு வந்து இந்த இடத்துல அப்பாவுக்கு நம்ம செய்ய வேண்டிய கடமைகள் என்னவோ நம்ம அதை செய்கிறோம். ஏன்டா இந்த ஒரு வருஷ காலம் நம்ம பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா காரியமானது அவங்களுக்கு வந்து ஒரு ஊருக்கு ஒரு டிக்கெட் போட்டு வழி அனுப்புகிற மாதிரி. இப்போ இங்கேருந்து உங்கள் சொந்த ஊருக்கு என்ன கூட்டின்னு போகிறீங்க, எப்படி கூட்டின்னு போவீங்க? இதான் ட்ரெயின், இத்தனை நம்பர் கோச்சு, இத்தனை நம்பர் சீட்டு, ஃபுட்டு எல்லாமே அரேஞ்ச்மெண்ட் பண்ணுற மாதிரி காரியன்றது அவருக்கு அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுக்குற மாதிரி. அப்போ சுவாமி அப்போ இத்தனை நாள் என்ன பண்ணுவார்? இத்தனை நாள் அவர் நடக்க பயணம் ஆரம்பிக்கிறார்.
ஆ.
நடந்து போகிற தூரம் ஒரு வருஷ காலம். நம்மளுக்கு ஒரு வருஷன்றது முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள், அவங்களுக்கு ஒரு வருஷன்றது ஒரு நாள். ஏன்டா பார்த்தீங்கன்னா அமாவாசைன்றது ஒரு மணி நேரம், ஒரு அமாவாசை ஒரு மணி நேரம், பன்னெண்டு அமாவாசை பன்னெண்டு மணி நேரம் தலைகீழ பன்னெண்டு பௌர்ணமி வாங்க, பன்னெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு நாள். இந்த திதி கணக்கு பண்ணிங்கன்னா அப்பாவுக்கு கரெக்டாக ஒரு நாள் ஆகும். அதனால் இந்த ஒரு நாள் வரைக்கும் நம்ம வீட்டில் வந்து ஏன் வீட்டில் மணி அடிக்காதீங்க, தேங்காய் உடைக்காதீங்கன்னு சொல்கிறோன்னா, போகிறவங்களை வந்து நம்ம கூப்பிட்ற மாதிரி அவங்க நடந்து போகிறச்சே நம்ம கூப்பிட்டுட்டோம்னா மறுபடியும் அவங்களுக்கு நம்ம அந்த வீ அந்த மறுபடியும் அந்த ப்ராசஸ் செய்கிறதுனால வீட்டில் மணி அடிக்காமல் தேங்காய் உடைக்காமல் பூஜை பண்ணி அப்போ நம்ம இன்றைக்கி வந்து மனசாட்சியோடு நம்ம இந்த வேலை செய்யணும் அப்படின்னு சொல்கிறதுனால தான் பூணல். எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் மனசாட்சியோடு செய்யணும் அப்படின்னு சொல்கிறது தான் அந்த பூணல் போட்டு இன்றைக்கி நம்ம அப்பாவுக்கு வந்து இந்த மாதிரி தவசங்கள் பண்ணுறோம். எல்லாம் மனசார வேண்டிக்கோங்க, எந்த நோய் நொடி இல்லாமல் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கோங்க.